அம்மா இந்த உலகத்துல எந்த விதமான எதிர்பார்ப்புகளும் இல்லாம தனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்ற ஆசைகளையே துறந்து, என் புருஷனுக்கு இது பிடிக்கும், என் பிள்ளைங்களுக்கு இது பிடிக்கும்னு நமக்காகவும் நம்ம குடும்பத்துக்காகவும் மட்டுமே நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்து சுயநலமாக ஒருபோதும் யோசிக்காமல் பொதுநலமாகவே வாழ்ந்து தன் வாழ்க்கையை முடிப்பவள் தான் அம்மா. அந்த அம்மாவை பற்றி எத்தனையோ கவிஞர்கள் எத்தனையோ கவிகளை வடித்தாலும் என் மனதை மிகவும் கவர்ந்த ஒரு வரிகள், எப்போது கேட்டாலும் கண்ணீர் துளிகள் சற்றும் எதிர்பாராமல் சிந்துகின்ற ஒரு கவிதைகள் ஐயா வைரமுத்து அவர்களுடைய வரிகள். ஆயிரந்தா கவி சொன்ன, அழகழகா பொய் சொன்ன, பெத்தவளே ஓம் பெருமை ஒத்த வரி சொல்லலையே. காத்தெல்லாம் மகன் பாட்டு, காகிதத்தில் அவன் எழுத்து, ஊரெல்லாம் மகன் பேச்சு, ஓம் கீர்த்தி எழுதலையே. எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனும், எழுதவோ படிக்கவோ இயலாத தாய் பத்தி எழுதி என்ன லாபம்னு எழுதாம போனேனும், பொன்னையா தேவன் பெத்த பொன்னே குலமகளே, என்னை புறந்தள்ள இடுப்பு வலி பொறுத்தவளே, வைரமுத்து பிறப்பான்னு வயிற்றில் நீ சுமந்ததில்ல, வயிற்றில் நீ சுமந்த ஒண்ணு வைரமுத்து ஆகிருச்சு. கருப்பா ஒரு பிண்டம் இடப்பக்கம் கிடக்கையில என்னென்ன நினைச்சிருப்ப. கத்தி எடுப்பவனோ களவாட பிறந்தவனோ தரணியாள வந்திருக்கும் தாசல் தானவன் தானோ. இந்த விவரங்கள் ஏதொன்னும் தெரியாம நெஞ்சூட்டி வளர்த்த ஒன்ன நினைச்சா அழுக வரும். கதகதன்னு களிகிண்டி களிக்குள்ள குழி வெட்டி கருப்பட்டி நல்லெண்ண கலந்து தருவாயே, தொண்டையில அது இறங்கும் இதமான இளஞ்சூடு மண்டையில இன்னும் மச மசன்னு நிக்கிதம்மா. கொத்த மிளகு ரெண்டு வச்சு குறுமிளகா சேர்த்து வச்சு சீரகமும் சிறுமிளகும் சேர்த்து வச்சு நீர் தெளிச்சு கும்மி அரைச்சி நீ குழகுழன்னு வழிக்கையில அம்மி மணக்கும் அடுத்த தெரு மணமணக்கும். தித்திக்க சமைச்சாலும் திட்டிக்கிட்டே சமைச்சாலும் கத்திரிக்கா நெய்வடியும் கருவாடு தேன் ஒழுகும். கோழி குழம்பு மேல மிதக்கும் தேங்காய் சில்லுக்கு தேகமெல்லாம் எச்சில் ஊறும். வறுமையில நாம பட்ட வலி தாங்க மாட்டாங்க. பேனா எடுத்த பிரபஞ்சம் பிச்சரிஞ்சேன். பாசமுள்ள வேளையிலே காசு பணம் கூடலையே, காசு வந்து வேளையிலே பாசம் வந்து சேரலையே. கல்யாணம் நான் செஞ்சு கதியத்து நிக்கையில பெத்த அப்பன் சென்னை வந்து சொத்து எழுதி போன பின்னே அஞ்சாறு வருஷம் உன் ஆசை முகம் பார்க்காம பிள்ளை மனம் பித்தாச்சே, பெத்த மனம் கல்லாச்சே. படிப்பு படிச்சுக்கிட்டே பணம் அனுப்பி வச்ச மகன் கைவிட மாட்டான்னு கடைசியில நம்பலையே. பாசம், கண்ணீர், பழைய கதை எல்லாம் வெறிச்சோடி போன வேதாந்தம் ஆகிருச்சே. வைகையில ஊர் முழுக வள்ளூரும் சேர்ந்தழுக கைப்பிடியா கூட்டி வந்து கரை சேர்த்து விட்டவளே, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளையுண்டு, எனக்கொன்னு ஆனதுன்னா உனக்கு வேறு பிள்ளையுண்டு, உனக்கொன்னு ஆனதுன்னா எனக்கு வேற தாய் இருக்கா. இந்த வரிகளை எப்பொழுது கேட்டாலும் என் கண்ணீர் துளிகளை என்னால் கட்டுப்படுத்தவே முடியாது. ஐயா வைரமுத்து அவர்கள் என்றென்றும் வாழ வேண்டும் இது போன்ற பல கவிதைகளில்.